எதுவும் மறந்துடல, எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ எல்லாம் எடுத்துக்கிட்டேம்மா.
கொஞ்சம் டீ எதுவும் சாப்பிட்டு போகிறீங்களா?
இல்லை பரவாயில்ல, போதும் போதும்.
என்ன மாமா ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்மா, ஆஃபீஸ் கிளம்பிட்டேன்.
டெய்லி வேலை வேலைன்னு போர் அடிக்கலையா? ஒரு நாள் லீவ் போடலாம்ல? அடே அவங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கும் போல், நீ சும்மா இருக்க மாட்டே? சும்மா லீவ் போடுங்க லீவ் போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு. ஆனால் ஒன்றுக்கா, காரியத்தில் கண்ணாக இருக்க. எப்படியோ காலையில் டெய்லி நாலு மணிக்கு எந்திரிச்சு விதவிதமாக சமைச்சு எப்படியோ மாமாவை டியூட்டிக்கு அனுப்புகிற வரலாம் பர்ஃபெக்டாக பண்ணுறேன். சரி ஒரு பிளான் பண்ணுவோமா? என்ன பிளான்? என்ன பிளான்? உங்களுக்கு பிடிச்ச ஷாப்பிங் போகலாமா? மாமா லீவ் போடட்டும். இல்லை பரவாயில்ல, ஷாப்பிங்லாம் லீவ் நல்லா போய்க்கலாம். ஷாப்பிங் போகலான்னு போயிட்டு பிரியாணி ஒரு கட்டு கட்டிட்டு தேட்டருக்கு போகலான்னு நீ சொல்லுவாடா. பாவம் மாமாவோட மூஞ்சி பார், டெய்லியும் ஆஃபீஸ் போய் போய் டல் ஆகிட்டாரு. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட சொல்லுக்கா.
ஏன்னா என்னோட உனக்கு இவ்வளோ அக்கறை? கண்டிப்பாக நீ லீவ் போட முடியாது, இன்னொரு நாள் போகலாம்.
சரி மாமா பாய், போயிட்டு வாங்க. வாடா தம்பி, வந்தமா சாப்பிட்டமா கிளம்பணுமான்னு இரு. இந்த மாதிரி ஓவர் ஆக்டிங் பண்ணாத. நான் எனக்கு ஓவர் ஆக்டிங் பண்ணி மாமா கூட வெளில போனால் ஜாலியாக இருக்கும், அதுதான் சொல்லி பார்த்தேன், நீ கேட்கல. ஆமாம் நான் உன்னை ஒன்று கேட்குறேன்க்கா, வீட்டில் இருக்கையில் சமைக்கவே பயப்படுவேன், இப்போ எப்படி இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு அப்படி ருசி ருசியாக விதவிதமாக செஞ்சு பேக் பண்ணி மாமாவை அனுப்பிச்சி விட்ற? அவர் வார லீவில் ஒரு நாள் இருந்து நான் படுற அவஸ்தை, அந்த ஒரு வாரத்தை அப்படியே நீ சுறுசுறுப்பாக்கிடுதுடா. அப்படி எனக்கு அவஸ்தைப்படுற? நான் வேலைக்கு போகிறேன், நீ வீட்டில் தானே இருக்க. நான் வேலைக்கு போகிறேன், நீ வீட்டில் தானே இருக்க. நான் வேலைக்கு போகிறேன், நீ வீட்டில் தானே இருக்க. இப்படியே சொல்லி சொல்லி நம்மளை டென்ஷன் ஆக்கிடுவார். அந்த டென்ஷன் தாங்காமல் தான் அதிகாலை சமையலே. உனக்குள்ளே இப்படி ஒரு கவலையா? ஆமாண்டா, ஒழுங்காக காலேஜ் போனப்பவே ஒரு எய்மோட படிச்சிருக்கலாம். மேரேஜ் பண்ணிட்டு வந்து இப்போ படிக்கவும் முடிய மாட்டேங்குது. வேலைக்கு போகல வேலைக்கு போகலன்னு ஒரே டார்ச்சராக இருக்குடா. என்னக்கா நீங்கள் வேலைக்கு போனால் வருமானம் இன்க்ரீஸ் ஆகும், நல்லா ஜாலியாக இருக்கலாம். அதுக்கு தான் சொல்லுவாங்க, அதுக்கு போய் வருத்தப்படுறதா சொல்லுவாங்க சொல்லுவாங்க. வீட்டில் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. நம்ம வீட்டு வேலை பார்த்து எல்லாம் முடிச்சு வேலைக்கு போய் அப்பப்பா. இதை நீ படிக்கையிலே யோசிச்சிருக்கலாம், ஒரு எய்மோட இருக்கணும்னு. சரிக்கா, எல்லா வேலையும் இப்போவே முடிச்சிட்டிங்க. ஆமாம், இதுக்கு மேலே சும்மா தானே இருக்க போகிறீங்க? ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது கைத்தொழில் கற்று வைங்கக்கா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, உன்னோட ஃபீலிங்லேருந்து இதுக்கு மேலே கல்யாணம் பண்ணிட்டு போவாங்கள்ல, அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன பஞ்சு சொல்லுங்கள். கஷ்டமோ நஷ்டமோ லாபமோ நஷ்டமோ அப்படின்ட்டு போகாமல் நம்மளும் முயற்சி பண்ணணும். ஒன்று படித்து பெரிய ஆளாகணும், இல்லை ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டு அதுலையாவது நம்ம வருமானத்தை பெருக்கணும்.
என்னது, நான் டார்ச்சர் பண்ணுறேனா?
அடடா, இவர் இவர் வந்துட்டாரே. நீங்கள் எப்போ மாமா வந்தீங்க?
பேக்கை மறந்து வச்சுட்டேன், எடுக்க வந்தேன்.
சரி சரி கிளம்புங்க, நாங்கள் சும்மா கிண்டலாக பேசிகிட்டு இருந்தோம்.
நான் சாயந்தரம் வந்து பேசிக்கிறேன்.
எல்லாம் ஒன்றையால தாண்டா, சாயந்தரம் ஒரு சண்டை ஸ்டார்ட் ஆகிடும். அட லூசக்கா, இப்படி பயந்து பயந்து இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலையை தேடு. அவர் உன்னை டார்ச்சர் பண்ண சொல்லலை, உனக்கு நல்லதான் சொல்கிறாரு. ஃப்யூச்சரில் நீ இதை பற்றி யோசிப்ப. ஹாய் வியூவர்ஸ், எங்களோட அடுத்த பகுதி பார்ட் டூவில் சந்திக்கிறோம். கருத்து கந்தசாமி. எல்லாம் கொஞ்சம் நில்லுங்க, போயிடாதீங்க போயிடாதீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.